வணக்கம். தரமான பொருட்களை சரியான எடையில் பொட்டலமாக வழங்க வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நியாய விலைக்கடை பணியாளர்கள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இனி விரிவான செய்திகள். Ariyalur mavattam ஜெயங்கொண்டத்தில் நியாய விலைக்கடை விற்பனையாளர் சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி சங்கத்தின் சிறப்பு தலைவர் பாலசுப்ரமணியன் தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் விரல் ரேகை பதிவு, ஆதார் சரிபார்ப்பு 40% மீண்டும் நடைமுறைப்படுத்த வேண்டும், டிஎன்சிசி எடை தராசும் அலுவலக கணினியோடு இணைத்து ரசீது வழங்கிய பின்பு தான் நியாய விலைக்கடை எடை தராசை விற்பனை நிலையத்துடன் இணைக்கப்பட வேண்டும், பொது விநியோக திட்டத்திற்கு தனித்துறை உருவாக்கப்பட வேண்டும், அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் சரியான எடையில் தரமான பொருட்களை பொட்டலமாக வழங்கப்பட வேண்டும், பள்ளி தகுதிக்கு ஏற்ப ஊதியம் வழங்குதல் வேண்டும், IAS தலைமையில் ஊதிய குழு அமைத்து 9வது மாநில ஊதிய மாற்ற குழுவுடன் சேர்க்கப்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட கோரிக்கைகளும் ஏற்கனவே நிலுவையில் உள்ள 30 அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். கோரிக்கைகளை குறித்து பேச்சுவார்த்தை நடத்தி நிறைவேற்ற வேண்டும் என மாநிலம் தழுவிய 3 நாள் தொடர் வேலை நிறுத்த போராட்டத்தில் முதல் நாள் போராட்டம் நடைபெற்றது. டிஎன் செய்திகளுக்காக Ariyalur மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
பொது விநியோக திட்டத்தில் மக்களுக்கு சரியான எடையில் பொருள்கள் கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நல்லெண்ணத்தில் ப்ளூடூத் மூலம் விற்பனை முனைய கருவியையும் எடை தராசையும் இணைத்துள்ளார்கள். இது நல்ல முடிவு, வரவேற்கத்தக்கது. ஆனால் எப்போது வரவேற்கலாம் என்றால், ரேஷன் கடைகளுக்கு பொருள்கள் வருகின்ற போது கிடங்குகளிலேயே ப்ளூடூத்தை பயன்படுத்தி கம்ப்யூட்டரையும் எடை தராசையும் இணைத்து அதன் அடிப்படையில் பொருள்களை வழங்கிவிட்டு இதை நடைமுறைப்படுத்தினால் நல்லது. இரண்டாவதாக, விரல் ரேகை அடிப்படையில் பொருள்கள் வழங்கப்படுகின்றன. என்ன காரணத்தினாலோ 40% விரல் ரேகை பொருத்தப்பட்டு வந்தாலே பொருள் வழங்கலாம் என்ற நிலையை மாற்றி 90% விரல் ரேகை பொருந்த வேண்டும் என்ற உத்தரவை போட்டிருக்கிறார்கள். இது தவறான உத்தரவு. 40% சரியாக இருக்கும். ஏழை எளிய மக்கள், அன்றாடம் உழைக்கக்கூடிய மக்கள், அவர்கள் அடிக்கடி இது மாதிரி விரல் ரேகையை பயன்படுத்துவதால் அது அழிவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. அதிலே 40% என்ற முறையை தொடர்ந்து தொடர வேண்டும் என்ற விருப்பத்தையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மூன்றாவதாக, மக்களினுடைய விருப்பத்தை அறிந்து பொருள்களை கொடுக்க வேண்டும். விருப்பமில்லாத பொருள்களை கொடுத்தால் அது விரயமாகி கொண்டிருக்கிறது, அது கடத்தல் என்ற கணக்கிலே வந்து விடுகிறது. ஆகவே மக்களினுடைய விருப்பம் அறிந்து பொருள்களை கொடுக்க வேண்டும். பொட்டலங்களாக பொருள்களை கொடுக்க வேண்டும். சத்தீஸ்கர் மாநிலத்தில் ATM மிஷினில் கார்டு சொருவின மாதிரி நம்முடைய ரேஷன் கார்டை சொருவினால் எல்லா பொருள்களும் பொட்டலங்களாக வந்து விழுகின்றன. அப்படியே எடுத்துக்கொண்டு சிறப்பாக மக்கள் பயன்பெறுகிறார்கள். அந்த சத்தீஸ்கர் நாட்டில் அந்த மாநிலத்தில் செய்வது மாதிரி தமிழகத்திலும் பொருள்களை பொட்டலங்களாக வழங்குவதற்கு தமிழக அரசு முன்வர வேண்டும்.
இந்த துறையிலே 2-3 துறைகள் சம்பந்தப்பட்டிருப்பதால் பணியாளர்கள் பல்வேறு சிக்கல்களையும் சிரமங்களையும் சந்தித்து வருகிறார்கள். அதை போக்குவதற்கு ஒரு தனி துறை உருவாக்க வேண்டும். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சென்ற தேர்தலின் போது வெளியிட்ட அறிக்கையிலேயே தனித்துறை உருவாக்கப்படும் என்று தெரிவித்திருந்தார். தெரிவித்து இப்ப 4 ஆண்டு காலம் ஆட்சி முடிந்துவிட்ட சூழ்நிலையில் இன்று கூட அந்த கோரிக்கை நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. ஆகவே உடனடியாக தமிழக அரசு அந்த கோரிக்கையை நிறைவேற்றி ஒரு துறை நிர்வாகத்தை கொண்டு வருவதற்கு ஏதாரம் செய்ய வேண்டும். அதே போல சேதார கழிவு, சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் நிர்வாகத்தில் உள்ள கடைகளுக்கு சேதார கழிவு உண்டு. கூட்டுறவுத்துறை ரேஷன் கடைகளுக்கு சேதார கழிவு இல்லை என்றால் இது ஒட்டுமொத்தமாக ஒரு பாகுபாடான போக்காகும். இந்த பாகுபாடான போக்கை உடனடியாக போக்கிட வேண்டும். 30 அம்ச கோரிக்கைகள் இதுபோல வைத்து நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்து வருகிறது. அது குறித்து அரசாங்கம் உடனடியாக எங்களது சங்க நிர்வாகிகளை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி நிறைவேற்ற வேண்டும் என்ற 6 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் முழுவதும் இன்றைக்கு இருக்கக்கூடிய 33,000 கடைகளில் 32,000த்திற்கு மேற்பட்ட கூட்டுறவுத்துறை ரேஷன் கடைகள் மூடி இருக்கின்றன என்ற செய்தியை தமிழக அரசு புரிந்து கொண்டு உடனடியாக எங்களது சங்க நிர்வாகிகளை அழைத்து அரசாங்கம் பேச வேண்டும். அதிகாரிகள் பேசுவதால் எந்த நன்மையும் இல்லை. அரசாங்கம் அழைத்து பேச்சுவார்த்தையை நடத்தி எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று வலியுறுத்தி இன்றைக்கு போராட்டம் துவங்கியிருக்கிறது. 3 நாட்கள் தொடரும். இதற்கு பிறகும் நிறைவேற்றாவிட்டால் அதற்கு அடுத்த கட்ட போராட்டத்தை சிந்திப்பதற்கான நிலையில் நாங்கள் தயாராகிவிட்டோம் என்ற செய்தியை அரசாங்கத்திற்கு தெரிவித்துக் கொண்டு விரைவில் கோரிக்கையை நிறைவேற்ற முன்வர வேண்டும் என்று தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். கு. பாலசுப்ரமணியன், சிறப்பு தலைவர், தமிழ்நாடு அரசு நியாய விலைக்கடை பணியாளர் சங்கம் மற்றும் தமிழ்நாடு அரசு பணியாளர் சங்கம்.